சர்வாதிகாரம் மிக்க சக்கரவர்த்தி போல நடந்து கொள்ளும் பிரதமர் மோடியால் மக்களின் பிரச்சனைகளை எப்படி புரிந்து கொள்ள முடியும் என்று காங்கிரஸ் பொதுச்செயலாளர் பிரியங்கா காந்தி கேள்வி எழுப்பியுள்ளார் குஜராத்தின் சபர்கந்தாவில் நடந்த தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் அவர் கலந்து கொண்டு பேசினார் திரு மோடிக்கு அம்மாநில மக்கள் மரியாதை மற்றும் அதிகாரத்தை வழங்கியதாக திருமதி பிரியங்கா கூறினார் ஆனால் திரு மோடியை பெரும் செல்வந்தர்களுடன் தான் பார்க்க முடிவதாக கூறிய அவர் ஒரு விவசாயியை பிரதமர் சந்தித்ததை யாராவது பார்த்ததுண்டா என்று வினவினார்

महलों में रहते हैं क्योंकि मोदी जी अब अपने महल में बंद हैं सत्ता से घिरे हुए हैं उनको कोई कुछ कहता नहीं है और अगर कोई आवाज आवाज उठा भी ले तो उस आवाज को दबाने की कोशिश होती है। गुजरात महात्मा गांधी सरदार वल्लभ भाई पटेल आंगल प्रियंका आरसे सासन मुख्यत् मकल अ வாக்களிக்கும் உரிமையை அரசியல் சாசனம்தான் வழங்கியுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார் அரசியல் சாசனத்தை மாற்ற வேண்டும் என்று பாஜகவினர் கூறுவதன் மூலம் மக்களின் உரிமைகளை அவர்கள் பறிக்க விரும்புகிறார்கள் என்பது தெளிவாக தெரிவதாகவும் திருமதி பிரியங்கா கூறினார் உடனுக்குடன் செய்திகளை கிளிக் பண்ணுங்க